Hello friends, I am Prithiv Sethu. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அந்த ஒரு இடத்துல உள்ள ஒரு அரசு பள்ளியில் வந்து ஒரு பதிமூணு வயசு குழந்தைய மூணு ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்கிறாங்க. அது வந்து வெளியில் தெரியாமல் இருந்தது. அந்த குழந்தை வந்து ஒரு மாதமாக ஸ்கூலுக்கு வரல. உடனே என்ன செஞ்சாங்க, அந்த ஸ்கூல் ஹெட்மிஸ்டர்ஸு தலைமை ஆசிரியை வந்து அந்த குழந்தைய போய், கிராமந்தானே, அந்த க குழந்தை வீட்டில் போய் விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணோட அம்மா சொல்லியிருக்குது, இப்படி மூணு வாத்தியார்கள் வந்து என் பொண்ணை கெடுத்துட்டாங்க, வெளியில் தெரிஞ்சால் கேவலம்னு சொல்லிட்டு நான் வந்து அதை கருவை கலைச்சிட்டோம், இதுக்குத்தான் நாங்கள் பள்ளிக்கூடம் அனுப்புகிறோமா பிள்ளைகளை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த ஹெட்மிஸ்டர்ஸுக்கு பயங்கர ஷாக்கு. உடனே அந்த அம்மா என்ன செஞ்சது, நேராக குழந்தைகள் நல அந்த வாரியத்தில் போயிட்டு அந்த மூணு ஆசிரியர்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி கொடுத்துருச்சு. அது நிச்சயமாக பாராட்டணும். ஏன்னா ஐயோ நம்ம ஸ்கூலில் இப்படி நடந்திருக்குதா, இது வெளியில் தெரிஞ்சால் கேவலம் அப்படின்னு சொல்லி அந்த வாத்தியார்களை காப்பாற்றாமல் அந்த குழந்தைகள் நல வாரியத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிற தலைமை ஆசிரியருக்கு முதல்ல ஒரு சல்யூட் கொடுக்கணும். இதில் வந்து இவங்க வந்து பள்ளிக்கூடத்தை பள்ளி அறையாக நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆசிரியர்கள் பிஞ்சு குழந்தைங்களை, பதிமூணு வயசு குழந்தைய அந்த வாத்தியார்களுக்கு பெண் குழந்தை இருந்ததுன்னா இப்படி நடந்துக்குவாங்களா? சொல்ல முடியாது. இந்த நாய்கள் அப்படி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த வாத்தியார்களை நம்பி தானே குழந்தைங்களை வந்து நாம் பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம். அங்கே வந்து இது போல் தவறு நடந்ததுன்னா என்ன சொல்கிறதுன்னே புரியல. யாரை இப்போது பெண் குழந்தைங்களுக்கு தான் த பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா ஆண் குழந்தைங்களுக்கும் அதே போல் நிலைமை தான் நடக்குது. ஸ்கூலில் படிக்கிற பையனை டீச்சர் கூட்டிகிட்டு போயிடு குடும்பம் நடத்துது வெளி மாநிலங்களில் போயிட்டு, அதுவும் நாம் படிக்க தான் செய்கிறோம். ஆசிரியர் தொழில் வந்து ஒரு நேர்மையான தொழிலாக இருக்கணும். அப்படி தான் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ வந்து ஸ்கூலில் வந்து இந்த நன்னடத்தைங்கிறதே இல்லை. முன்னாடியெல்லாம் ஒரு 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 வகுப்பே உண்டு. அதாவது நல்லது சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு வகுப்பு உண்டு. அந்த வகுப்பே கிடையாது. அந்த வகுப்பில் நல்ல ஒரு நீதி போதனை கிளாஸுன்னு வச்சு மாணவர்கள் மத்தியில் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லது, மாணவர்கள் மனசில் பதிகிற மாதிரி அதை கதையாக சொல்லுவாங்க. நாங்கள் படிக்கிற காலத்துலெல்லாம் நீதி போதனை வகுப்பு உண்டு. சனிக்கிழமை சாயங்காலம் கடைசி வகுப்பு அதுதான். அதுபோல் இருக்கும், நடக்கும். அதனால் மாணவர் மத்தியில் ஒழுக்கம் வந்து இருந்தது. இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி வகுப்பும் கிடையாது, மாணவர் மத்தியில் ஒழுக்கமும் கிடையாது. இந்த லட்சணத்தில் பேட் கேர்ளுன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வெற்றிமாறன் எடுத்திருக்கிறாரு. நாம் கூட நாலு நாளைக்கு முந்தைய அதை பற்றின ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அவ்வளோ கேவலமாக இருக்குது. அந்த மாதிரி படங்களை பார்த்தா குழந்தைங்களுக்கு நம்ம செய்கிறது தப்புன்னே தோணாது. இப்படியெல்லாம் செய்யலாம் போல இருக்கேன்னு தான் தோணும். அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து வாத்தியார்கள் இது போல் நடக்கும்போது கூட அவன் அந்த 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 டீசரில் பேட் கேர்ள் டீசரில் எனக்கு வந்து நிறைய பசங்களோட தொடர்பில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த மாணவர்கள் வந்து மாணவிகளை வந்து இந்த வாத்தியார்கள் அவங்களும் இந்த மாதிரி பார்க்குறாங்க. ஓ, இந்த மாதிரி எண்ணம் கூட கூட இந்த மாணவிகளுக்கு இருக்கு போல இருக்கு, நம்ம கொஞ்சம் நூல் விட்டு பார்க்கலாங்கிற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. அதனால் கெட்டி குட்டிச்சுவராகுது. இந்த இவங்களுக்கு மேலே ஏதோ பொக்கோ சட்டமோ போக்கோ சட்டமோ ஏதோ ஒன்று போட்டு உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வச்சு அவங்க ஜாமீனில் வெளியில் வந்துடுறாங்க. ஒரு தண்டனை காலம் முடிஞ்ச உடனே திரும்பவும் என்ன செய்கிறாங்க, அதே பள்ளியில் வந்து வேலையில் சேர்ந்துக்கிட்டு திரும்பவும் அவங்களுடைய மன்மத லீலையை தொடர்றாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர ஒழுக்கமான வாத்தியார்கள் வந்து இருக்கிறாங்களான்னா ரொம்ப விரல் விட்டு தான் எண்ணணும். நூறு பேரில் பத்து பேர் தேறினாலே அதிகம்தான். அதனால் இந்த மாணவிகளை எதை நம்பி நம்ம பள்ளிக்கூடம் அனுப்பணுங்கிறது புரியல. கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு அனுப்பலான்னா எல்லாரையுமே எல்லா ஊர்லேயுமே முழுக்க முழுக்க ப பெண்களே படிக்கக்கூடிய கல் க கல்லூரிகளோ அல்லது பாடசாலைகளோ இருக்குதான்னா சந்தேகம்தான். ஏன்னா சின்ன குழந்தைங்க அஞ்சு வரைக்கும் அல்லது எட்டு வரைக்கும் மாணவர் மாணவி ரெண்டு பேரும் கலந்து கோ எஜுகேஷன் ஸ்கூல் தான் இருக்குது. ஆனால் பத்து வயசு பன்னெண்டு வயசு படிக்கிற ஆறாவது ஏழாவது படிக்கிற பொண்ணுகளையே இந்த வாத்தியார்களே மேயிறான்னு சொன்னால் எங்கே கொண்டு போய் அழறதுன்னே தெரியல. தமிழகத்தில் வந்து இந்த திமுக ஆட்சியில் எந்த ஆட்சி என்ன செய்யும்? வாத்தியார் செய்கிற தப்புக்கு ஆட்சியர்கள் ஆட்சிமார் என்ன செய்வாங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஓரளவுக்கு அது உண்மையாக இருந்தால் கூட இப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா பயம் வரும் எல்லாருக்கும், என்ன செய்வாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் வரும். அதனால் தொடுறதுக்கு யோசிப்பாங்க. அதாவது எ எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா அந்த கொல்லிகளை எடுத்துட்டோம்னா அந்த வீரியம் குறையும். அதே மாதிரி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வந்து அந்த ஆட்களை அந்த மாதிரி தவறு செய்கிறவங்கள பிடுங்கி தூரத்துக்கு போடணும். அரபு நாட்டில் இருக்கிற மாதிரி குற்றங்களுக்கு வந்து பயங்கரமான தண்டனை கொடுத்தாதான் நம்ம பெண் குழந்தைங்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதுதான் நிஜம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.